ஒரு பாதி கனவு நீயடா, மறு பாதி கதை. ஐயோ சி, தப்ப பட்டுன்னு தப்ப பட்டுன்னு கனவுன்ட்டேன் கதவுக்கு. ஒரு பாதி கதவு நீயடா, மறு பாதி கதவு நானடா. காத்திருந்து பார்த்திருந்தோம், சேர்த்து வைக்க காத்திருந்தோம்.
ஆத்தாடி ஆத்தா, மத்தவ கையில போனை எடுத்து வாயில பாட்டையும் எடுத்துட்டா. கிட்ட மாட்டுனோம் பாடு பாடுன்னு உயிர் எடுப்பா.
நீ என்பது நான் தானடிடா. வாங்க வாங்க வாங்க, ஆடுங்க. நான் பாடுதேன். நான் என்பது நீதானடா. ஆடுமே.
ஆடுக நிலைமையில இல்ல. ஆமா, அந்த பொங்கல் படி வாங்க போலையா?
பொங்கல் படியும் வாங்கல, வாசப்படியும் வாங்கல. அதான் இந்த வருஷம் பைசா கிடையாதுன்ட்டாவில்ல. அரிசி வீட்டுல இருக்குது, கரும்பு நீர் வாங்கிட்டு வந்தது இருக்குது, மஞ்சள் இஞ்ச எல்லாம் இருக்குது. இதை விட்டுக்கிட்டு நான் அதை வாங்கி நாசமாக்கிறதுக்கு அது யாராவது ஒரு ஆள் வாங்கிட்டு போட்டும்.
பைசா கிடையாது நீ யார் சொன்னா?
பைசா கிடையாது, அதான் போட்டுட்டே இருக்காருல்ல அங்க இதுல, இது டிவில, நியூஸ்ல. பைசா இந்த வருஷம் கிடையாதாம். என்னத்த சொல்லதுக்கு, ஒன்னும் சொல்லதுக்கு இல்ல. நாங்களே இந்த கவர்மெண்ட் திருக 500 1000த்தை நம்பி வாழ்க்கைய பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நீரா தாரேரு? கெட்டுன பாவத்துக்கு நீர் தாரேரா? தரல. சரி, ஏதோ ஒரு புண்ணியத்துல அங்க இருந்து தாராருன்ட்டு நான் அதை நம்பி இருந்தேன். மண்ணா போச்சு இந்த வருஷம்.
ஆமா ஆமா ஆமா, ரொம்ப சொல்லுவா. ஏன்னா இவளுக்கு நான் பணம் கொடுத்ததே இல்லை.
என்னதான் நீர் 10 ரூபான்னு 20 ரூபா தந்தாலும் சொல்லி காட்டுகிறல்ல. இதுவே கவர்மெண்ட்ல இருந்து ஒரு 500 1000 தந்தாருன்னு வச்சுக்கியா, யாரு சொல்லி கேட்டுதா? ஒருத்தரும் சொல்லி கேட்ட மாட்டாவில்ல. கிடைச்ச வரைக்கும் லாபம்னு கைக்குள்ள எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த வருஷம் பொங்கப்படியில அந்த 1000மும் இல்ல. ஒன்னும் சொல்ல வழி இல்ல.
பாத்தியா, எந்த அளவுக்கு நீ மாறி இருக்க பாரு. சரி, அது கிடக்கட்டும். என் கூட ஒருத்தன் வருவான்லட்டி அண்ணாமலை, அவன் பொண்டாட்டி சொல்லியிருக்கா 1000 ரூபாய் வந்துட்டுன்னு. அது என்னன்னு கேளு.
அப்படியா? நமக்கு இன்னும் செய்தி ஒண்ணு வந்த மாதிரி இல்லையே. என்ன போற ரேஷன் கடைக்கு?
வருக வருமானத்தையும் விடணும். கேட்டு பாரு, அவன் முன்னுக்கூட்டியே 1000 ரூபாய் வந்துட்டுன்னு சொல்லியிருக்கானாம்.
ஏங்க, உண்மையை தானே சொல்லுதேரு? இங்க இருந்து அங்க வர மாடாட்டு நடந்து போய் எங்க கேட்க போறேன்?
ஏட்டி, அவன் பொண்டாட்டி சொல்லியிருக்கான்னு சொல்லுக்கமில்ல. போறேன்னா போய் வாங்கிட்டு வரல, பேசாம வீட்டுல கடை.
அவ பொண்டாட்டி சொல்லதை கேட்டு அவ புருஷங்காரன் கூட இவ்வளவு தூரத்துக்கு சொல்ல மாட்டான். நீர் அவ்வளவு கான்பிடண்டா சொல்லிட்டு போறேரு. என்ன நடக்குது?
என்னடி, சொல்லுடி.
ஏன் போன் பேசுக நேரமா, சீக்கிரம் வாங்க ஆச்சி. ஹலோ யாச்சி, என்ன சந்துக்குள்ள நின்னு பேசுற மாதிரி அமைதியா பேசுதியா? யாச்சி எங்க இருக்குதியா?
இருடி. ஹலோ, ஏட்டி பத்ராளி, இந்த லட்சுமி வீடு பக்கமா வந்து முட்டி சவம் ஒரு 200 ரூபாவை அவ கைப்பட மாட்டிக்கிட்டு பத்துக்கா, மூஞ்சி தந்து தொலைய மாட்டுக்காட்டி. அதான் நானும் கீதாவும் அந்த வழியாட்டு வந்தோமா, லட்சுமி வீட்டுல ஆள் இல்லாத மாதிரி இருந்து விட்டு உள்ள புகுந்துட்டோம். கையில பைசாவே இல்லாட்டி சவத்து மூஞ்சி அந்த 200 ரூபாவை தாராளா பாரு. அதான் அவளுக்கே தெரியாம வீட்டுக்குள்ள வந்து எடுக்க வர முட்டி.
ஏ ஆத்தாடி ஆத்தா, யாச்சி, அவங்க பாத்துட்டான்னு வைங்க, சங்க அறுத்துட்டான்னு நினைச்சுக்கிடுங்க. பேசாம வெளிய வாங்க, இவங்க உள்ளவ பாத்துறாம ஆச்சி. இந்த ஆச்சியோட கடந்துகிட்டு யாச்சி, நான் போறேன் ஆச்சி. ஏற்கனவே அந்த லட்சுமிக்கும் எனக்கும் ஆகவே ஆகாது, நான் போறேன்.
ஏடி இருடி, உன்ட்ட என்ன சொன்னேன்? 200 ரூபா எடுத்து 50 ரூபா உனக்கு தாரேன் சொல்லி போட்டுக்கிட்டு இல்லை. ஏட்டி பத்ராளி, நீ எதுக்கு போன போட்ட சீக்கிரம் சொல்லுடி. அந்த 200 ரூபா ஏதாவது உள்ளிட்டப்பா கிள்ளிட்டப்பால வச்சிருப்பா. ஆட்டைய போடாம வெளியே வர மாட்டேன். 10 பைசா இல்லாட்டி செலவுக்கு வாங்கின பைசா தந்து தொலையாளா. ஒரு சண்டை சண்டை அடிக்கடி போட்டுக்கிறோம், பணத்தை வாங்க வழி இல்லாம தெரிய முடியும். சரி அது கிடக்கட்டி, நீ எதுக்கு போன போட்ட சீக்கிரம் சொல்லிட்டு வைக்கிட்டி.
ஏ ஆத்தாடி ஆத்தா, யாச்சி, அவங்க பாத்துட்டான்னு வைங்க, சங்க அறுத்துட்டான்னு நினைச்சுக்கிடுங்க. பேசாம வெளிய வாங்க, இவங்க உள்ளவ பாத்துறாம ஆச்சி.
அவ கிடக்கா சீமை வச்சு சிரிக்குமாவா? எடி கையில 10 பைசா இல்ல. சரி நீ எதுக்கு போன போட்டு அந்த சமயத்தை சொல்லிக்கிட்டு வைக்கிட்டி.
இந்த ரேஷன் கடையில 1000 ரூபாய் கொடுத்தாவனே, என் மாப்பிள்ளைக்கு ஃப்ரெண்ட் இருக்காவல்ல அண்ணாமலைனே, அவிய பொண்டாட்டி சொல்லிருக்காவலாம். ஏதோ நமக்கு தெரியாம ஒளிச்சு கிழிச்சு குடுக்காருங்கன்னு தெரியல, அதான் நடந்து போய் வாங்கலாம்னு இருக்கேன். நீங்க வரேலா?
அப்படியாட்டி எனக்கு தெரியாது, நின்னு பாரு. எடி கீதா, ரேஷன் கடையில 1000 ரூபாய் கொடுக்கணும் வாட்டி.
எப்பாடி, வாங்க ஆச்சி வெளிய, பயமா இருக்குது எனக்கு.
எடி நீ வையி, ரேஷன் கடை கிட்ட போற, நீ வந்துருண்ணா.
ஆ ஆ, சரி ஆச்சி. என்ன இவளுவோ என் வீட்டு நடக்கிட்டு நிக்காளுவோ?
என்னடி வாயை பொளந்து பக்கம் என்னவா?
எதுக்கு இப்ப என் வீட்டு நடப்படியோடி ஏறுதியா? ஆ, வீட்டுக்குள்ள போனேலா எப்படி? எதுக்கு உன் வீட்டுக்கு நாங்க போறோம்? யாச்சி, முன்னாடி போங்க, அவ கிடக்க.
தள்ளுடி, பெரிய பேலன்ஸ் கட்டிட்டு இருக்கோம் வீட்டுக்குள்ள போறதுக்கு. நாங்க டேன்னு விளையாட்டு விளையாடிட்டு படி ஏறி போறோம். தெருவுல போறதுக்குமா கண்டவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டி இருக்குது. ஏ கீதா முன்னாடி வாட்டி, 1000 ரூபாய் ரேஷன் கடையில வாங்க போகணும்.
என் வீட்டு முன்னாடி ஏறி போறாளுவோ? என்னன்னு கேட்டா நம்மளே அறுத்து கிழிச்சாலுவா. போறாளுவல போக்கத்தவளுவா. எதுக்கு தேவையில்லாம 1000 ரூபாய் கொடுக்காமன்னு சொல்லிட்டு போறாவ? ஒருவேளை கவர்மெண்ட்ல இருந்து 1000 ரூபாய் கொடுக்காமலா? அதுதான் கொடுக்கலன்னு கேள்விப்பட்டேன். ஒருவேளை கொடுப்பாவளா? ஆ, இவளோ போகட்டும், போறவாட்டி. ஆனா அரிசி வாங்கும்போது 1000 ரூபாய் கிடையாதுன்னு சொன்னாலுவா. பொங்கலுக்கு முந்தின நாள் கொடுப்பாவளா என்னன்னு தெரியல. இவளுக்கு அடுத்து நம்ம போய் பார்த்து வாங்கிட்டு வந்துருவோம். ஏக்கா, ஏக்கா, பைசா தரவளா?
இல்லையே, பை மட்டும்தான் கேள்விப்பட்டேன். என்னன்னு பாப்போம்.
ஐயையே, அப்படியா? அப்ப என்னத்துக்கு இந்த மனுஷன் என்ன பைசா தரேன்னு சொன்னாவ? பைத்தியக்காரனா இருப்பார் போல இருக்குவ. ஆச்சி வேற வருமே இப்போ.
எடி, பைசா வாங்கிட்டியா? வரிசையில விட்டுட்டு வாரேன். எடி, பைசா கொடுக்கலன்னு இல்லாட்டி கேட்டானுவா? நீ என்ன பைசா தாரான்னு சொல்லி கூட்டு வந்திருக்க? ஒருத்திய முறையிலும் சிரிப்பு இல்லையடி, கொடுக்கானா எப்படி?
அண்ணாமலைக்கு பொண்டாட்டி 1000 ரூபாய் சீக்கிரமே கொடுத்துருக்காவன்னு சொல்லியிருக்காவ. அதான் என் மாப்பிள்ளை சொல்லி வந்தாச்சு. கொடுப்பாவ, வாங்க, வரிசையில் நில்லுங்க.
ஏ ஆச்சி, எடி, என்ன வெயிலா இருக்குடி. நான் மொட்டை வெயில வர சொல்லி பணத்தை மட்டும் தரலன்னு வை, ஒன்ன கொன்னு வச்சிருவேன்.
யாச்சி, முன்னாடி தள்ளி போங்க. அவ வாங்கிட்டே போயாச்சு. முன்னாடி போங்க.
எடி, 1000 ரூபாய் தந்தாவளா எப்படி? ஒன்னும் தரல, பையும் கரும்பும் தான், வாங்கிட்டு வாங்க. எடி, பையும் கரும்பு தான் தந்தாவன்னு சொல்லுவா. நீ என்னடி 1000 ரூபாய் தந்தாவன்னு வரிசையில் நிப்பாட்டி விட்டுருக்கா?
ஏ பாட்டி, 1000 ரூபாய்லாம் கிடையாதுன்னு சொன்னாவி எல்லாம் காதுல விழலையாங்கோ. பையும் கரும்பும் தருவாவ, வாங்கிட்டு போய் சாதனத்தினா பாயசத்தை வைங்க.
அப்போ என்ன, அண்ணாமலை அண்ணனுக்கு பொண்டாட்டி வாங்கியிருக்காவனே மாப்பிள்ளை சொன்னாருனே, அத வாங்குறதுக்கு தான் வந்தேன்.
ஏமா, பைசா யாருக்குமே கொடுக்கல, அவியலுக்கு மட்டும் கொடுக்க. கவர்மெண்ட்லயே வேலை பார்க்காவ, அவியலுக்கு ஒண்ணும் கொடுத்துருக்க மாட்டாவம்மா.
ஏட்டி மரமண்டா, அறிவு கெட்ட சிறுகி. ஏட்டி, நான் பேசாம லட்சுமி வீட்டுல இருந்து பைசா 1000 ரூபாய் தர வேண்டிய களவாண்டுட்டாச்சு போயிருப்போம்லாட்டி. மோர கட்டை கொண்டு போ. வெயில்ல எப்படி நிப்பாட்டி விட்டு தேவையில்லாம என் பொழப்புல மண்ணத்துக்கு போற கேட்டி.
ஏமா, 1000 ரூபாய் கொடுக்கலம்மா உங்களுக்கு? ஏற்கனவே கவர்மெண்ட் 1000 ரூபாய் தருவாவில்ல, அத முதல்ல போட்டு விட்டுட்டாவ போல இப்போ. அத சொல்லிருப்பாவ. தேவையில்லாம உங்களுக்கு 1000 ரூபாய் 1000 ரூபான்னு ஆசை அதிகம்தான்.
ஐயையே, ஆமா, இப்போ ஒரு 10, 18ஆம் தேதி போல தரக்கூடிய 1000 ரூபாய் 2ஆம் தேதியே தந்தவ. அது அந்த 1000 ரூபாவா? செலவு பண்ணிட்டேன்னா நான் கவர்மெண்ட் தரக்கூடிய 1000 ரூபாவை நம்பி இது யாரோ மாத்தி அனுப்பிட்டாவன்ல செலவு பண்ணுனே. ஐயையே, இனி கடன்காரனுக்கு எப்படி 1000 ரூபாய் சமாளிச்சு விடுவேன்?
அறிவு கெட்டவள, போச்சு எடுத்துக்கிட்டு. நான் லட்சுமி வீட்டுல 1000 ரூபாய் களவாண்டுட்டா வந்துருப்ப முட்டி. ஒன்னால எனக்கு பணம் போச்சு. வாழ பாரு.
நான் என்ன செய்வேன்? அவர் தான் சொன்னாரு. சரி, வந்ததுக்கு இதை வாங்கிட்டு அது போவோம் வாங்க.
அதை வாங்கி நான் என்ன செய்யறதுக்கு? போட்டி.
ஐயோ யாச்சி, கோவத்திலே போறியே.
ஒரு கோவமும் இல்ல. பைசாவே இல்லாம நானே திடீர்னு பைசாவாவது தந்து விட்டுருக்கலாம் கவர்மெண்ட். ஒன்றும் சொல்ல முடியல. அரைச்சு கிழிச்சு போடணும்னு வாய் முடிச்சுக்கிட்டு இருக்கேன். போ, கோவம் இல்லாட்டி லட்சுமிட்ட பேர் இருந்தா வையோ ஆட்டே போடணும். அதுக்கு என் வழியை யோசிச்சுட்டு போறேன், போ.
இந்த மனுஷன் செய்ய அநியாயத்தை பாரு. ஒரு விஷயம் தெரியவும் செய்யாது. அரை குறையில கேட்டுட்டு வந்து நம்ம உயிரை எடுக்குது.